இன்ஸ்டாகிராம் அடிக்ஷனு. இப்போ நம்ம இன்ஸ்டாகிராம்ல பார்க்குறோம், எனக்கு ரொம்ப ஆச்சரியமான ஃபெனாமன் பார்க்குறேன். எல்லா பொண்ணுங்களும் டான்ஸ் ஆடுறாங்க. என்னன்னு புரியல. தமிழ்நாட்டில், இந்தியா ஃபுல்லா எனக்கு புரியல. எனக்கு என்ன என்ன எல்லாருமே விழுன்றாங்க. அப்புறம் என்னமோ செக்ஸியா உதடெல்லாம் கடிக்கிறாங்க. எனக்கு புரியவே இல்லை. ஏன் இதோட அடிக்ஷன் உலகத்துல இருக்க முடியும்? எனக்கு புரியல. ஒரு அழகான பெண், என் மகள், அவ யாரோ ஒருத்தி யாரோ அழகு லட்சணமா இருக்கா. அவ வந்து ஒரு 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 கேவலமான ஓத்தங்கம்மா ஒரு பாட்டு இருக்கும். அந்த பாட்டை பாடிச்சுக்கிட்டு அவ உதடெல்லாம் கடிச்சுக்கிட்டு ஆ ஊ ஈ அப்படின்னு சொல்றாள. நண்பர்களை, இதை விட மோசமான அடிக்ஷன் இந்த சமூகத்துல இருக்கான்னு கேக்குறேன். அடிக்ஷன் எங்க இல்ல? இந்த வரப்போது, இந்த ஐபிஎல் வரப்போகுது, நம்மளாம் அடிக்ஷன் இல்லையா? சினிமா விட்டு அப்படியே நேரா போய் வாயை திறந்து பார்த்துட்டே இருப்போம். டோனி ரிட்டையரே ஆக போறது கிடையாது. டெண்டுல்கர் தொப்பையோட வந்து ஆடுவாரு. நம்ம அடிக்ஷன் இல்லையா? இந்தியா பாகிஸ்தான் எத்தனை வாட்டி தோத்துருக்கோம், ஜெயிச்சிருக்கோம். நாளைக்கு இந்தியா பாகிஸ்தான் நாக்க திறந்து பார்ப்போம் ஆமா அப்படின்னு பார்க்க போறோம். Are we not addicted? சினிமாவை முதல் ஷோ போய் பார்க்கறது அடிக்ஷன் கிடையாதா? ரசிகர் பண்றவங்க பெரிய பெரிய கார்போர்டை வச்சு அதுல இருந்து பால் ஊத்துறது அடிக்ஷன் கிடையாதா? எது அடிக்ஷன் இல்லை? எனக்கு கல்யாணம்னா எனக்கு பட்டு புடவை இல்லைன்னா கல்யாணமே இல்லைன்னு சொல்லி ஒரு பொம்பளை சொன்னா அதுவும் அடிக்ஷன் தான். When we are so obsessed with something, it is called addiction. நம்ம அடிக்ஷன் நம்ம எப்படி ரொம்ப ரொம்ப அப்படி பார்க்கணும், ரொம்ப கேர்ஃபுல்லா பார்க்கணும். இது ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் பார்க்கறேன். அவனுக்கு ரொம்ப I should thank him. அந்த படத்துல அப்படி இந்த நோயின்னு சொல்றாங்களா, அது அடிக்ஷன் ஆகி நோய் ஆன பிறகு அவங்க திரும்பி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைங்கும் போது, நிஜ வாழ்க்கையில நிறைய பேர் அடிக்ஷன் ஆகி அந்த இடத்துக்கு போகும்போது அது ஒரு point of no return. That is a point. I don't call it as a disease. I may even call it as a noble disease. நான் பார்த்துருக்கேன், ஒரு குடிகாரன் ரொம்ப ரேரஸ்ட் தான். அவன் வந்து யாராவது போய் பொறுக்கி பசங்க குடிச்சிட்டு அடிப்பாங்க. ஆனா ஒரு வீட்டில் இரண்டு குழந்தைகள், பெண் குழந்தைகள் இருந்து, ஒரு அழகான பெண் இருந்து, அம்மா இருந்து, அவன் குடிச்சிட்டு போய் வீட்டில் கிடக்குறான். நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன். என்னுடைய மனைவியினுடைய தந்தையார் அவர் அப்படியே அமைதியா ஈவினிங் வந்து அப்படியே மெதுவாக குடிக்க ஆரம்பிச்சு கத்த ஆரம்பிப்பார். அப்படியே அப்புறம் தூங்கிடுவார். அந்த ஈவினிங் முடியல. நான் பார்த்து என்னடா அது நல்லா தானே இருக்காரு, காலையில நல்லா தான் இருக்காரு, மாப்பிள்ளை எல்லாம் பேசுறாரு, நைட்டானா அவங்க குடிச்சிட்டு வந்து- ஆனா எந்த வச்சுக்க மாட்டேன். நான் அவர் ஒரு பெரிய குடிக்கிறாரு இல்ல, நான் செஞ்சிருவேன், நான் செஞ்சிருவேங்கனால கொஞ்சம் அவர் பயந்து அவர் அட்ஜஸ்ட் பண்ணல. அப்ப நான் பாக்குறேன், இந்த சமூகத்துல யாரு யாரு குடிக்காரன் இல்ல. நான் அதான் சொல்றேன், நான் பெரிய குடிகாரன். ஆனா எனக்கு பெரிய ஹோப் இருக்கு. எனக்கு மிகப்பெரிய போதை அதை விட இருக்கு, அது சினிமா. மிகப்பெரிய போதை எனக்கு அது இருக்கு, அது வந்து குரசவா. மிகப்பெரிய போதை இருக்கு. ஒருத்தன் இருக்கான் பாரு, இளையராஜான்னு ஒருத்தன்.
குடிச்சிட்டு அதுதான் சைட் டிஷ் எனக்குலாம் போட்டு சைட் டிஷ் அதான். மனிதர்களை அதிகமாக குடிகாரன் ஆக்குனது அவர் தானே வச்சுக்கலேன். ஏன்னா இனிஷியேஷன் அங்கேதான் நடக்கும் ஆக்சுவலி. நான் சொல்றேன், see, once in a while I just go out actually. ஏன்னா ரொம்ப சீரியஸா பேச முடியாது. ஏன்னா திடீர்னு ரஞ்சித் பரபரன்னு பேசுறேன், என்ன அதை எப்படி பேசுறான், சீரியஸா பேசுறான்னு அப்படி அப்படி I cannot talk that. So பரவாயில்ல, சின்ன சின்ன கான்ட்ரவர்சி வார்த்தை, அப்புறம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கணும்ல ஏதாவது. அப்ப so we have to think very sincerely. இந்த படம் வந்து எல்லாருமே பார்க்கும்போது உடனே ஒரு கட்டம் கட்டியோ அவன் தான் பயந்துக்கிட்டே இருக்கான் வீட்டுல புளிச்ச கரைச்சி 24ஆம் தேதி எல்லாம் குடிகார கதை பண்ண நினைச்சுக்கிறேன். ஏங்க ஒரு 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 எக்ஸ்ட்ராடனரி ரைட்டர் நான் சொல்லிட்டேன். அவன் எக்ஸ்ட்ராடனரி ரைட்டர் என்ன பண்றான், தான் முதல் படம் எடுக்கும் போது அவன் தேர்ந்தெடுக்கிறான் என்ன கதை பண்ணலான்னு. எப்படியாவது ஒரு குத்துப்பாட்டு வச்சு ஒப்பேத்திரலாம், ஒரு பெரிய தலைக்கு வந்து கதை சொல்லி ஏதாவது பண்ணிடலாம், ஏதோ ஒன்று சொல்லி பண்ணிடலாம், இப்படி இப்படிலாம். அவன் தன் சமூகத்தையும் தான் வாழ்ந்த இடத்தையும் அவன் சேகரித்த அந்த ஆர்ட் மூலியமா உத்துப்பாக்க தெரிஞ்ச எல்லா விஷயங்களையும் கம்பைல் பண்ணிட்டு யோசிக்கிறான். அவனுக்கு வந்திருக்கும், ஏன் ஒரு மனிதன் குடியால் பாதிக்கப்பட்ட ஒரு மனிதனை நான் புரோட்டாகனிஸ்டாக, நான் ஒரு கதாநாயகன் நான் ஏன் சொல்ல வேண்டும் அப்படின்னா, இந்த பாயிண்ட் ஆஃப் நோ ரிட்டர்னுக்கு போன மனிதர்கள் இருக்காங்க பாருங்க. இப்ப பாருங்க, அந்த நான் சொன்ன அந்த பிரான்சிஸ் கிருபா, அவன் அந்த பாயிண்ட் ஆஃப் நோ ரிட்டர்ன் போய் வர முடியல. 99 விழுக்காடு அந்த இடத்துக்கு போன பிறகு அவங்களால வர முடியல. ஸோ ஒரு குடிகாரர்கள் ஆகுவதற்கு மிகப்பெரிய காரணம் ஒன்றும் இல்லை, கனடா நாட்டுல ஃபர்ஸ்ட் நேஷன்ஸ் அங்க இருந்த மனிதர்கள், அமெரிக்கா நாட்டினுடைய அங்க இருந்த செவ்விந்தியர்களை நம்ம போயிட்டு கொன்னு இழுத்து அவங்கள ரோட்ல விட்டுட்டு குடியை வாங்கி கொடுத்தோம். அவன் நிலத்துல மரங்களோடையும் பறவைகளோடையும் நிலத்துலையும் வாழ்ந்த மனிதனை அவன் நிலத்தை பறிச்சுக்கிட்டு, எப்படி வெள்ளைக்காரன் வந்து நம்ம நிலத்தை பறிச்சான் பாருங்க, பறிச்சுட்டு அவனுக்கு குடியை வாங்கி கொடுத்தோம். நண்பர்களே, நீங்க கனடா போனீங்கன்னா இங்க என்ன ட்ரிபிள் ஏ இருக்கு, அங்க அவ்வளவு ரீஹாப் சென்டர்ஸ் இருக்கு. காலையில 7 மணிக்கு 5 மணிக்கெல்லாம் அந்த குளிர்லையும் அவங்க குடிச்சிட்டு ரோட்ல கிடப்பாங்க. பனியில கிடக்கிற ஆளுங்க நான் பார்த்திருக்கேன். ஏன் வந்துச்சுன்னு நம்ம பார்க்கணும். நம்ம ரொம்ப தள்ளி போயிட்டு ஒரு காரி துப்புற மாதிரி ஒரு குடியாரம் படுத்திருக்கும் போது அப்படி பார்த்து போயிடுறோம். அவன் ஒருவேளை பிரான்சிஸ் கிருபாவாக இருக்கலாம். பிரான்சிஸ் கிருபா ஏன் அப்படி வந்தான்னா, நீங்க பிரான்சிஸ் கிருபாவுடைய லைஃபை போயிட்டு நீங்க போய் பார்க்கணும். அதுக்கு யாராவது நிச்சயம் ஒரு காரணம் இருக்கும். ஒரு குடியாரலாக இந்த சமூகத்தில் புறந்தள்ளப்பட்டவர்கள், அதுக்கு நம்மளும் ஒரு காரணம் நான் சொல்ல வரேன். அதுக்காக தான் அந்த படம் எடுத்திருக்கேன். அந்த படத்தினுடைய முதல் பகுதியில வந்து ஒரு கதைக்கு தேவையான எஸ்டாப்ளிஷ்மெண்ட் மட்டும் அவன் பண்ணியிருக்கான். அவன் அது ரொம்ப போக முடியல. ஆனா அது ரொம்ப எனக்கு வந்து பொருத்தமா இருந்துச்சு. ஏன்னா குடிகாரர்களை பத்தி நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். நானே குடிகாரன், எனக்கு தெரியும். என்னைய அப்பப்ப கண்ணாடியில போய் பார்ப்பேன். ஆக்சுவலா அந்த மனிதனுக்கு ஹோப் இல்லை லைஃப்ல. ஏன்னா ஒரு கடுமையான வறுமை. அவன் ஒரு பெரிய ஆர்டிஸ்ட். அவன் சொல்றான், ஏய் என் வேலையை நீ சொல்லாதடான்றான் குடிச்சிட்டு. ஆனா குடிச்சிட்டு சொல்றான். அவனை யாராவது அங்க இருக்கோம், அண்ணா நீ எவ்வளவு பெரிய ஆர்டிஸ்ட்னா, நான் சாயங்காலம் குடினா, ஆனா இந்த ஆர்ட் ரொம்ப முக்கியம்னு. ஒருவேளை அவனுக்கு இந்த சமூகம் சரியான வேலையையும் சரியான அவனுடைய அறிவுக்கு அங்கீகாரம் கொடுத்திருந்தால் அவன் குடிச்சிருக்க மாட்டான். அவன் ரோட்ல போய் யாரையுமே அடிக்கலைங்க அந்த படத்துல. அவன் ரோட்ல போற பொம்பளையை கை பிடிச்சிருக்கல. தன் மனைவி, தான் கைவிட்டு போன மனைவி இன்னொரு மனிதனோட நிற்கும் போதும் இவன் எழுதின அந்த கதாபாத்திரம் ரொம்ப அமைதியா இருக்கு. அவன் போய் சட்டை பிடிக்கல. உலகத்தின் மிகச்சிறந்த சீன் அது. அந்த இடத்துல அப்படியே நிக்கிறான். அமீர் சொன்னார், ரொம்ப அழகா சொன்னார். ரொம்ப நுட்பமான மனிதன் அவர் சொன்னார். அந்த மனைவி கேட்கிறா, 10 வருஷம் என் ஆசை விட்டுட்டு போயிட்டேடா. ஏண்டா 10 வருஷம் முதல் நாள்ல இருந்து குடிக்கிறேன், 10 வருஷம் எங்க அப்பா அம்மா பொத்து உன்கிட்ட கொடுத்தாங்கடா, உன்னை நம்பி வந்தேனடா, 10 வருஷம் என் இளமையை இழந்துட்டேனடா. நீ குடிக்கும் போது மட்டும், குடிச்சிட்டு போதை வரும்போது மட்டும் என் பக்கத்துல வந்து படுத்திருக்கேடா. என் உள்ளத்தை நீ வந்து என்னைக்காவது பார்த்திருக்கியாடா? உடலை மட்டும் தான் பார்த்திருக்க, நான் சமைச்சு போட்ட மீன் குழம்பை மட்டும் தான் ரசிச்சிருக்கேன், என் உள்ளத்தை ரசிச்சிருக்கியான்னு கேட்கறான். ரொம்ப எக்ஸ்ட்ரானரியான ஒரு இடம். ஆனா அந்த மனிதன் அந்த இடத்துல ரொம்ப அமைதியா நிற்கிறான். ஸோ ரொம்ப ரொம்ப careful. Cinema, it is not just portray facts, it's a fictional reality. ரியாலிட்டியோடைய பெருசு நான் ஃபிக்ஷன் சொல்லுவேன். இல்லைன்னா காஃப்காவுடைய மெட்டமார்போசிஸ் இன்னும் இந்த உலகம் படிச்சுட்டு இருக்குமா? One day Gregor Samsa woke up and found he became a vermin or an insect அப்படின்னு சொல்ற இதை விட ஒரு பெரிய ஒரு ஃபேரிடேல் இருக்க முடியும்? ஸோ இந்த படமும் ஒரு ஃபேரிடேல தான் நான் பாக்குறேன். ஏன்னா ஒரு நம்ம சமூகத்துல ஒரு குடிச்சுக்கிறவன் நம்ம பக்கத்துல பார்க்க மாட்டோம். குடிக்கிறவன் தன்னை அவனுக்கு பார்க்கறதுக்கு வாய்ப்பு கிடையாது. குடிகாரனோட வாழ்ந்து கொண்டிருக்கும் அந்த குடும்பம் அவனை எப்படி அவனோட அன்பு செலுத்த முடியும்னு தெரியாது. இந்த படம் அதை சொல்லிக் கொடுக்கும். ஒரு குடிகாரன் இந்த படத்தை பார்த்தால் நான் ஹோப்போட நான் எப்படி வருவேன்னு இந்த படம் கத்துக்கு தரும். ஒரு குடிகாரனோடு இருந்த ஒரு மனைவி இந்த படத்தை பார்த்தா என் மாமாவை என் அத்தானை நான் பத்திரமாக எப்படி இன்னும் அன்பு செலுத்தி அவனை பத்திரமாக அந்த அந்த பாயிண்ட் ஆஃப் அந்த இறப்புல இருந்து நான் கொண்டு வருவேன்னு இந்த படம் கத்து தருங்க. குடிகாரனுக்கு பிறந்த இரண்டு குழந்தைகள் இந்த படத்தை பார்த்தா, ஐயோ என் அப்பா எவ்வளவு நோபலான ஆளு, எங்க அப்பா குடிச்சிட்டு மிச்ச காசை எனக்கு வந்து தின்பண்டங்கள் வாங்கிட்டு வரானே அப்படின்னு சொல்லுவான். ஐயா, மனிதர்களை நம்ம உடனடியாக எடை போட்டுறோம். ஏன்னா நம்ம எப்பயுமே பாக்கெட்ல ஒரு தராசு வச்சிருக்கோம். அவன் வந்து சும்மா அப்படி சிரிச்சுட்டாரு, ரொம்ப நல்லா இருக்குல்ல அப்படிமா. அதான் அவன் பெரியவங்க பெரிய பாலா இருப்பான் அவன்.
ஓ ஃப்ராடு பாடா எதனா இருப்பான். நம்ம உடனே உடனே நல்ல மனுஷன் இல்ல, அப்ப ஒருத்தன் வந்து என்ன அப்படின்னு போவான். ஒருத்தன் பெரிய பூல் ஆட்டம் படிச்சு போறப்பா அப்படிம்பா. மனிதர்கள் நம்மளுடைய கொடுமையான அடிக்ஷன் என்னன்னா, உடனடியா பாக்கெட்ல இருந்து ஒரு திராஸ் எடுத்து போட்டு நில்லுப்பா, நில்லு அப்படின்னு. மனிதர்களை நிற்க வேணாம். மனிதர்களே, ஒரு எழுத்தாளர் சொல்லியிருக்காரு, ஒரு மனிதனை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் 5 வருடம் அவனோடு நீங்க பயணப்பட்டிருக்கணும்ன்றாங்க. சோ மனிதர்களை நம்ம வந்து அவ்வளவு சீக்கிரம், குடிகாரர்கள்லாம் ரொம்ப மோசம். நான் இன்னைக்கு குடிகாரர்களுக்காக பேச வந்திருக்கேன் ஆக்சுவலி. ஏன்னா எல்லாமே பயங்கரமா அடிக்ஷன், ரொம்ப படங்கள் அடிக்ஷன். ஹோப் கொடுங்க ஒரு மனிதனுக்கு. ஒரு திரைப்படம் தான் இன்னைக்கு வாழ்க்கையில ஹோப் கொடுக்குது. இந்த படம் ஹோப் கொடுக்குது. இவ்வளவு பேருக்கும், இவ்வளவு பேர் நிறைய குடிகாரர்கள் இருக்காங்க எனக்கு தெரியும். பிரபஞ்சன் மாதிரி வந்து குடிகாரர்கள் இல்ல, குடிப்பவர்கள். இந்த சமூகம் குடித்து கொண்டதா இருக்கும், குடித்து கொண்டே இருக்கும். ஏன் இப்ப வந்து கொக்கைனை மூக்குல பிடிச்சி இழுக்கலையா? LSD வாயில போட்டுக்கலையா? இப்ப எக்ஸ்டசி போடலையா? அதெல்லாம் வந்து ரொம்ப சூப்பரா அது வந்து அப்படியே வந்து BMWல வந்து இறங்கி எக்ஸ்டசி போட்டா அவங்க ஒரு 16 வயசு பொண்ணு போடுது. சனிக்கிழமைகள் நீங்க போய் பாருங்க, கருப்பு கலர்ல ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு அப்படியே கருப்பு தேவதைகளை போயிட்டு ஃபுல் எக்ஸ்டசி தான். அது குடிகாரம் இல்லையா? அதை நம்ம வந்து சமூகத்துல ஒத்துக்கிறோம். அவங்க வந்து ஆடிக்கிட்டு இருக்காங்க ரொம்ப சத்தமா போட்டு. நிறைய பேர் என்ன பாருங்க, எத்தனை ஆக்சிடென்ட் ஒரு மாசத்துக்கு, எத்தனை ஆக்சிடென்ட், யாரோட ஆக்சிடென்ட்? சைக்கிள்ல போய் இடிச்சு குடிச்சிட்டு போய் அடிச்சு சாவடிக்கிறான். எத்தனை பணக்காரர்கள் தன் மகள்களும் மகளும் குடித்து கொண்டு இடித்து போறார்கள், அதெல்லாம் தெரியல நம்மளுக்கு. குடிகாரர்களை ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா பாத்துக்கணும். ஹோப், இந்த படம் எனக்கு ஹோப், எனக்கு ஹோப்பா தான் பாக்குறேன். சிரிக்காதீங்க, அது உடனே ஜோக் ஆக்கிறீங்க. இந்த படம் அப்படிதான் நான் பாக்குறேன் இந்த படத்தை. இந்த படம் அப்ப திரும்பி அதாவது மிஸ்கின் வந்து பேசினது அது கொட்டுக்கலைக்கு அப்படிதான் பேசினேன். ஒருத்த கொட்டுக்கலைக்கு பேசிட்டான், ஒருத்த இதுக்கும் பேசிட்டான். வேற என்ன தலைவர்கள்லாம் நடிக்கிற படத்தையே போய் பேச முடியும்? நான் சமூகத்தில் நான் ஹோப்போடு வாழ்ந்து கொண்டிருப்பவன். என் படத்தை, இந்த படத்தை பார்த்துட்டு போனா நம்ம குடிக்கிறத நிப்பாட்டுவோம். அந்த மாதிரி சினிமாக்கு தான் சப்போர்ட் பண்ணணும். ஒரு கொட்டுக்காளியை பார்த்தா அது தலையில கொட்டுச்சு, அதை ஒத்துக்க முடியல. ஒரு சமூகத்தை தலையில கொட்டினான், ஒட்டுமொத்த சமூக தலையில கொட்டக்கூடிய படங்கள் தான். இதுவும் ஒரு காளி தான். அது பாட்டில்ராத்தா ஒரு காளி தான், ஒரு காளியாத்தா தான் அவன். காளியாத்தா உள்ளனாலதான், உள்ள போனாலதான் அவனுக்கு இந்த படத்தை எழுத முடிச்சு. அவன் ஈஸியா அப்படியே வந்து ஒரு படத்தை நீளம் போனச்சுன்னா மச்சான் ஒரு ஆட்டம் ஆடிட்டு ஒரு மொத்தம் அப்படி பண்ணா படம் ஓடிடுமே. அவன் ஏன் கஷ்டப்படுறேன்னு சொல்றான்? நான் கஷ்டப்பட்டு படம் எடுக்கிறேன், கஷ்டப்பட்டு படம் எடுற மயிறு மொத்தமா அதுதான் வந்திருக்கோம். மொத்தம் இன்னும் போகும்போது கையில ரெண்டு பாட்டில் ரெண்டு வந்து ஊதுபத்தி எல்லாம் வச்சுதான் உள்ள போறோம். போனா அப்படியே தான் எங்க அப்பா போனார், பார்த்தேன் அப்படியே வாய் ஆண் திறந்தே போனார். ஆக்சுவலி அங்கேயும் மண்ணு உள்ள போயிடுச்சு. ரைட், அங்கேயும் போகும்போது கத்துறான் எங்க அப்பா. நண்பர்களே, சினிமா ரொம்ப ரொம்ப அவசியம். இது ஏன் சொல்ல வரேன்னா, இதை வந்து ஒரு ஒர்க் ஆஃப் ஆர்ட். இப்ப